பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில தமிழக அரசு பொது பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுல குறிப்பா சென்னை வாசிகளுடைய எதிர்பார்ப்பா இருந்தது என்ன அப்படின்னா, அதாவது போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்கு என்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கறதா. இதுக்கு பதில் அளிக்கிற விதமா தமிழக அரசினுடைய இந்த பொது பட்ஜெட்ல போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்கு பல்வேறு திட்டங்கள் இடம்பெற்றிருக்கு. வேளச்சேரியிலிருந்து கிண்டி வரைக்கும் முன்னூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்புல மேம்பாலம் அமைக்கப்படும். அடுத்தபடியா எழுபது கோடி ரூபாய் பட்ஜெட்ல கொருக்குப்பேட்டையில ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படணும். தொடர்ந்து விமான நிலையம் டு கிளாம்பாக்கம், அடுத்தபடியா கோயம்பேடு டு பட்டாபுரம், தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக பூந்தமல்லியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் மெட்ரோ ரயில் சேவை பணிகள் தொடங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகிருக்கு. இதுல இன்னும் நம்ம குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கக்கூடியது என்னன்னா, திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும், அதாவது பதினான்கு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் உயர்மட்ட சாலை அமைக்கப்படும்ன்ற ஒரு திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் கண்டிப்பா ஈசிஆர்ல பயணம் செய்யறவங்களுக்கு ஒரு பயனுள்ள திட்டமா இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. திருவான்மியூர், மாமல்லபுரம், புதுச்சேரி, சீர்காழி, சிதம்பரம், அதற்கடுத்தபடியா நாகப்பட்டினம், தொடர்ந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி வழியா கன்னியாகுமரி வரைக்கும் இணைக்கிற முக்கிய சாலையா இந்த சாலை இருக்கு. ஏற்கனவே ஐடி துறையோட வளர்ச்சி, இன்னொரு பக்கம் அடுக்குமாடி குடியிருப்புகளோட அதிகரிப்பு, இந்த மாதிரி விஷயங்களால போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் அவங்க வருது. மற்ற சாலைகளை நம்ம பார்க்கும் பொழுது கூட எப்பவுமே அந்த வார நாட்கள்ல பிஸியா இருக்கும், மற்ற நாட்கள்ல வந்துட்டு நார்மலா தான் இருக்கும். ஆனா இந்த ஈசிஆர் சாலையை பார்க்கும் பொழுது வார இறுதி நாட்கள்ல கூட டிராபிக் தொல்லை தான். குறிப்பா மாமல்லபுரம் போறவங்களா இருந்தாலும் சரி, புதுச்சேரி போறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுமே இந்த கண்டிப்பா போக்குவரத்து நெரிசலை அனுபவிச்சிருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே கருத்துல கொண்டுதான் இப்ப ஆறு வழிச்சாலையா அந்த சாலை மாற்றப்பட்டு வருது. நம்ம இந்த திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் போறதுக்கு மொத்தமா இருக்கிறது ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரம் தான். ஆனா இந்த தூரத்தை கடக்கிறதுக்கே ஒரு நாளைக்கு எப்படியுமே நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு மணி நேரத்தை இன்னும் குறைக்கிறதுக்காகத்தான் இந்த ஆறு வழிச்சாலை திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இந்த திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டும் வருது. குறிப்பா இந்த கொட்டிவாக்கம், நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் இந்த மாதிரியான இடங்கள்லாம் சாலை விரிவாக்க திட்ட பணிகளும் நடந்துகிட்டு வருது. நீங்க அந்த வழியா போறவங்களா இருந்தா நிச்சயமா அந்த மாற்றங்களை பார்த்திருப்போம். அந்த சாலைகள் எல்லாமே நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலை கூட இன்னும் ஒரு ஒரு மாசத்துல முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஈசிஆர் சாலையோட சேர்ந்து நிறைய குறுகிய சாலைகளும் குறுக்கு வழி சாலைகள் எல்லாமே இருக்கு. இதனால ஒரு உயர்மட்ட சாலை அமைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கை இத்தனை நாள் இருந்தது. இந்த கோரிக்கையை இப்ப நிறைவேற்ற விதமா தான் ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல தமிழக அரசு இப்ப புது திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் நான்கு வழிச்சாலை, அதாவது நான்கு வழி உயர்மட்ட சாலை அமைக்கப்படும் அப்படிங்கிறது இப்ப அறிவிப்பா வெளியாகிருக்கு. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மாதிரி பொது மற்றும் தனியார் பங்களிப்போடு சேர்ந்து தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் மேற்கொள்ள இருக்கிற முதல் திட்டம் இது. கோவை மாவட்டத்துல கோவை அவிநாசி இடையே ஏற்கனவே ஒரு உயர்மட்ட சாலை அமைச்சிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி தான் இந்த திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் அமைக்கப்படக்கூடிய உயர்மட்ட சாலை அமையும்னு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இந்த பகுதியில ஆறு வழிச்சாலை பணிகள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதனால இப்ப புதுசா அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உயர்மட்ட சாலை பணிகள் நடத்துறதுக்கு நிலம் கையகப்படுத்த வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது அப்படிங்கறதும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் உருவாக்கப்படக்கூடிய இந்த உயர்மட்ட சாலைக்கான விரிவான திட்ட அறிக்கையும் முடிகிற தருவாயில இருக்கா. அது மட்டும் இல்லாம எந்த இடத்துல வாகனங்கள் ஏற அனுமதிக்கலாம் அப்படிங்கிற அந்த திட்ட பணிகளும் இப்ப நடந்துட்டு வரதாவும் சொல்லப்படுது. ஒருவேளை இந்த திட்டம் நிறைவேறுச்சு அப்படின்னா திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டிக்கு ஜஸ்ட் ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ்லேயே நாம ரீச் ஆயிடலாம். இந்த திட்டத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய மக்கள் அடுத்தபடியா சீக்கிரமா இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருக்காங்க. திருவான்மியூர்ல இருந்து அக்கறை சாலை பணிகள் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியா திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி இந்த சாலை பணிகளும் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இசிஆர் போக்குவரத்து முற்றிலுமா மாறிடும் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்ல. திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி போறவங்க மட்டும் இல்லைங்க, திருவான்மியூர்ல இருந்து கன்னியாகுமரி போற வரைக்குமே இந்த சாலை பணிகள்னா முடிவுற்றுச்சு அப்படின்னா ரூட்டு நல்லாவே கிளியர் ஆயிடும்.